இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித அல்போன்ஸ் மரிய லிகோரி என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த அல்போன்ஸ் மரிய லிகோரி? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித அல்போன்ஸ் மரிய லிகோரி தனது சிறு வயதிலிருந்து மறைபரப்பு பணியில் மிகவும் ஆர்வம் கொண்டிருந்தார். அதனால் குருத்துவ வாழ்விற்கு தன்னை ஈடுபடுத்தினார். இவரின் வாழ்வு மக்களிடையே பல தாக்கத்தை ஏற்படுத்தியது. மிக சிறப்பான இவரின் மறைபரப்பு பணியால் நேபிள்ஸ் நகர் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பின்னர் புனித இரட்சகர் என்ற பெயரில் ஒரு துறவற சபையை நிறுவினார். மக்களிடையே கிறிஸ்தவ வாழ்வை வளப்படுத்த சிறப்பான மறையுரையை ஆற்றினார். ஒழுக்க நெறி சார்ந்த இறையியல் நூல்கள் பல எழுதினார். இவர் தலை சிறந்த இறையியல் ஆசிரியராகவும் பணியாற்றினார். பின்னர் ஆயர் பொறுப்பிலிருந்து விலகினார். தான் தொடங்கிய துறவற சபையில் வாழ்ந்தார். மரியன்னை மீது பக்தி, திவ்ய நற்கருணை சந்திப்பு, சிலுவை பாதை செய்தல் இவைகளில் தன் சபையில் உள்ளவர்களை ஈடுபடுத்தினார். எவற்றின் மீதும் பற்று கொள்ளக்கூடாது என்பதை வலியுறுத்தினார். இவர் பல பயணங்களை மேற்கொண்டு நேபிள்ஸ் நாட்டில் சிறப்பான மறையுரையை ஆற்றி நன்மைகள் பல செய்தார். இவர் வயது முதிர்ந்தவராய் இருந்ததால் பார்வை இழந்து காணப்பட்டார். இதனால் சிலர் இவரை தவறான வழியில் நடத்தினர். எதிரிகளின் சூழ்ச்சியால் சில முக்கிய ஒப்பந்தங்களில் தெரியாமல் தவறாக கையொப்பமிட்டார். இதனால் இவரின் சபையில் பல பிளவுகள் உண்டானது. இதனால் அல்போன்ஸ் மனமுடைந்து மிக வேதனை அடைந்தார். சில உறவுகளையும் இழந்தார். நோயினால் தாக்கப்பட்டு கொடுமையான வேதனையை அனுபவித்த அல்போன்ஸ் தனது எண்பத்தி மூன்றாம் வயது வரை தன் சபையை சேர்ந்தவர்களாலேயே ஒதுக்கி வைக்கப்பட்டார். இயேசுவின் பாடுகளை இடைவிடாமல் தனது இறுதி நாட்களில் அனுபவித்து இறைவனடி சேர்ந்தார். இவ்வாறு இறைப்பணியில் மிக ஆர்வமாயிருந்து பல இடங்களுக்கு பயணம் மேற்கொண்டு மறைபரப்பு பணியை சீரும் சிறப்புமாய் செய்த இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் இறைப்பணியை செய்ய ஆர்வமிக்கவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.